தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணையா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். எஸ்பி மீதான சஸ்பெண்ட் குறித்தும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி மரணம் அடைந்தோர் எண்ணிக்கை அதிகரித்து இருந்தது. இந்த இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுக்க பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இது குறித்து தற்போது ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மதன். வணக்கம் மதன், தற்போது இது குறித்து நீதிபதிகள் தெரிவித்திருப்பது என்ன? அரசு தரப்பில் என்ன விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
கண்டிப்பாக அந்த கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் அருந்தி எழுபதுக்கும் மேற்பட்டோர் அந்த உயிரிழந்தது தொடர்பான அந்த வழக்கின் விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்றுதான் அதிமுக, பாமக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்குகள் தொடரப்பட்டது. இந்த வழக்குகள் தான் இன்று மீண்டும் பொறுப்பு தலைமை நீதிபதி அமர்வு விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக காவல்துறை அதிகாரிகள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை தொடர்பான அந்த விளக்கத்தை இன்று தமிழக தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் எஸ்பி மீதான அந்த சஸ்பெண்ட் நடவடிக்கை ஏன் ரத்து செய்யப்பட்டது, அவர் மீதான விசாரணை முடிந்து விட்டதா என்று கேள்வி எழுப்பினார்கள். அப்போது தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் எஸ்பிக்கு நேரடி தொடர்பு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் எஸ்பி மீதான துறை ரீதியான விசாரணை தற்போது நடைபெற்று வருவதாக ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டது. அதே போல தற்போது இந்த வழக்கின் விசாரணை செய்யும் அதிகாரிகளை மாற்ற அவசியம் இல்லை என்று தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. சிபிசிஐடி இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து விசாரணை தொடரட்டும், ஒருவேளை அதில் குறைகள் இருந்தால் மேற்கொண்டு இந்த விசாரணை மாற்று தொடர்பாக நீதிமன்றம் முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்றும் இன்று தமிழக தரப்பில் ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டது. அதே போல இந்த ஒரு விஷயத்தில் புகார் வந்த உடனேயே முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு விட்டது. அந்த விஷசாராய மரணத்திற்கும் அதே போல புதுச்சேரிக்கும் எந்த ஒரு தொடர்பில்லை என்ற ஒரு விவரத்தையும் இன்று தமிழக தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கள்ளச்சாராய விற்பனை தொடர்பாக அதிக வழக்குகள் பதிவாகும் மாவட்டங்களில் கூடுதல் காவல் நியமிக்கலாம் என்று தமிழக அரசுக்கு இன்று யோசனை தெரிவித்த சென்னை உயர்நீதிமன்றம் இந்த ஒரு வழக்கின் விசாரணை முடிந்து தீர்ப்பை தேதி தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மதன்.